Aanandham serial Abhirami ஞாபகம் இருக்குதா? ஸோ அவங்களுடைய மகன் நடிகர் கிஷன் தாஸ் பற்றி ரொம்பவே பெருமிதமாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க மாறவே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா இப்போது ஆனந்தம் சீரியல் அபிராமியை மறுபடியும் பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக சன் டிவியில் ஒளிபரப்பான ஆனந்தம் சீரியலில் அபிராமி அப்படிங்கிற கேரக்டரில் வில்லியாக நடித்து கலக்கி ஏராளமான ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்சாங்க பிருந்தா தாஸ். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன் கிஷன் தாஸோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ அதிகமான கருத்துக்களையுமே பார்த்தீங்கன்னா பெற்றுட்டு வருது. ஸோ அந்த வகையில் ஒரு சில நடிகைகள் தான் பார்த்ததுமே ரசிகர்கள் மனசில் பதிஞ்சிடுவாங்க. ஸோ அந்த வகையில் வில்லியா நடித்தாலுமே பலருடைய மனசையுமே கொள்ளை கொண்டவங்க தான் நடிகை பிருந்தாதாஸ். அதாவது சீரியலில் சைலண்டான வில்லியாக நடித்தாங்க அப்படிங்கிறத விடவும் வாழ்ந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த சீரியலில் இவங்களுடைய உடை அண்ட் நகைகளை பார்க்குறதுக்காகவே இவங்களை ரசித்தவங்க ஏராளம். அதுலேயும் இவங்களுடைய நீண்ட முடி பார்த்தீங்கன்னா பலருடைய ஃபேவரட்டாகவே இருந்துச்சு. என்னதான் இவங்க சீரியலில் வில்லத்தனம் செஞ்சாலும் இவங்களை ரசிக்காதவங்க இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருந்தாங்க. இவங்க நடிகையாக மட்டும் இல்லாமல் நடன கலைஞர், டப்பிங், சினிமா தயாரிப்பாளர், இயக்குனர் இந்த மாதிரி பல திறமையாளராக விளங்குற பிருந்தாதாஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே அடையாளமாக இருக்கிறது அவங்களுடைய அந்த ஆனந்தம் சீரியல் வில்லி கேரக்டர் தான். இப்போ உள்ள சீரியல்களில் பார்த்தீங்கன்னா பல வில்லிகள் எதுக்கெடுத்தாலுமே கத்திக்கிட்டும் விதவிதமான நகை நட்டுகளோடையும் நகைக்கடை விளம்பரத்தில் வரது போலையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக அதே நேரத்தில் பார்க்குறவங்களே மிரள்ற வகையில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா பல ஆண்டுகளாக சினிமா, சின்னத்திரை, மெகா தொடர் இந்த மாதிரியா பிஸியாக நடிச்சிட்டு வந்த பிருந்தாதாஸ் நடிப்புலேருந்து கொஞ்சம் விலகி ஹாய்டா அப்படிங்கிற படம் மூலியமாக பெண் இயக்குனர் வரிசையில் இணைந்தாங்க. அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சில சின்ன திரை நடிகர்களையும் நடிக்க வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து கார்ப்பரேட் நிறுவனத்திலையுமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு இப்பயுமே பார்த்தீங்கன்னா சீரியல் வாய்ப்புகள் வந்த வண்ணமாக இருந்தாலும் குறுகிய காலத்திற்குள்ளாரவே முடிகிறது போல நல்ல கதையாக அமைஞ்சாதான் நிச்சயமாக நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியா பிருந்தாதாஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பிருந்தாதாஸோட மகன் கிஷன் தாஸுமே பார்த்தீங்கன்னா மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறாரு. ஆரம்பத்தில் ஆங்கராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறமா ஷார்ட் ஃபிலிம், விளம்பர படங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்திட்டு வராரு. சமீபத்தில் வெளியான முதல் நீ முடிவும் நீ அப்படிங்கிற படம் மூலியமாக சினிமாவில் அறிமுகமான கிஷன் தாஸுக்கு அந்த படம் நல்ல பாராட்டுகளையுமே பெற்றுக் கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜியோட சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிற படத்துலையுமே நடிச்சிருந்தாங்க. அதே போல் பிருந்தாதாஸ் என அவங்களுடைய மகன் கிஷன் தாஸும் சேர்ந்து மீட் அவர் மம்மி அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் சில நாட்களுக்கு முன்னாடி கிஷன் தாஸோட பர்த்டேக்கு பிருந்தாதாஸ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
அதில் என்னோட பூ கீகி கேடிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அன்பு, அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அண்ட் வெற்றி என்றுமே உன்னோட கையில் நுழைத்திருக்க வாழ்த்துக்கள். இந்த மாதிரியா தன்னுடைய மகனை பிருந்தாதாஸ் வாழ்த்தியிருந்தாங்க. அதுக்கு அவங்களுடைய மகன் கிருஷ்ணன் தாஸ் அம்மா நன்றி, இந்த மாதிரியா என்னோடய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை எதிர்த்து போராட நான் என்றைக்குமே உங்களோட இருப்பேன் அம்மா, லவ் you அம்மா, இந்த மாதிரியா ரிப்ளை பண்ணியிருந்தார். இது இணையத்தில் அதிகமான லைக்ஸ்களை குவிச்சிட்டு வந்தது. இந்த நிலையில தான் பல வருடங்களுக்கு அப்புறமா ஆனந்தம் அபிராமியை பார்த்த சீரியல் ரசிகர்கள் இவங்க இன்னும் மாறவே இல்லை, ஆனந்தம் சீரியலில் எப்படி அழகாக இருந்தாங்களோ ஸோ அதே அழகில் தான் இன்னமும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ஏகப்பட்ட கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ பிருந்தாதாஸுக்கு அனுப்பி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே நீங்கள் ஆனந்தம் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இவங்களுடைய நடிப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவுங்க.